Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டம் ஆக்கூர் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ்எஸ்எல்சிபடித்த முன்னாள் மாணவர்கள் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது முறையாக மறுசந்திப்பு நடத்தினர். தங்கள் அனுபவங்களை பேசி மகிழ்ந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா ஆக்கூரில் உள்ள அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்கள் மற்றும் பெண்கள் என படித்துள்ளனர். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எஸ்எஸ்எல்சிபடித்த முன்னாள் மாணவ மாணவிகள் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதே பள்ளியில் இரண்டாவது முறையாக சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தியிருந்தனர். மீண்டும் பள்ளியின் நினைவுகள், பள்ளி பருவகால நினைவுகள் குறித்தும் தற்பொழுது அனைவரும் சந்திக்க வேண்டும் என்ற முனைப்போடு மீண்டும் இரண்டாவது முறையாக சந்திப்பு நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தியுள்ளனர். இதில் சென்னை, திருச்சி, பாண்டிச்சேரி, சிவகாசி, கோயம்புத்தூர் என பல்வேறு மாவட்டங்களில் வசித்து வரும் இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் வந்து கலந்து கொண்டுள்ளனர். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தங்கள் படித்த பள்ளியின் நினைவுகள், வகுப்பறையில் நடைபெற்ற சுவாரஸ்யமான நிகழ்வுகள் குறித்து பேசிக் கொண்டனர். மேலும் ஒருவருக்கொருவர் வகுப்பறையில் நடைபெற்ற நிகழ்வுகளை எடுத்துரைத்து மகிழ்ச்சியாக கிண்டல் செய்து தற்பொழுது இளமை பருவம் போல மாறி தங்கள் நிகழ்வுகளை வெளிப்படுத்தியது சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த வயதிலும் மாணவர்களைப் போல் துடிப்புடன் தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மேலும் ஒருவருக்கொருவர் தங்கள் மகிழ்ச்சிகளை கையை பிடித்து கொண்டு வெளிப்படுத்தினர். பள்ளி பருவத்தில் பள்ளி படிப்பை முடிக்கும் பொழுது சிறிய நோட்டு புத்தகத்தில் தங்கள் நினைவு வசனத்தை எழுதி கையொப்பமிட்ட நோட்டு புத்தகத்தை பார்த்து மகிழ்ந்தனர். மேலும் தற்பொழுதும் அனைவரும் தங்கள் கையொப்பமிட்டு வருகையை பதிவு செய்தனர். அனைவரும் தங்கள் முன்னேற்றங்கள் குறித்தும் அதற்கு அடித்தளமாக இருந்த ஆசிரியர்கள் குறித்தும் பேசியதோடு அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் தற்பொழுது தங்களுடன் படித்த மற்றும் ஆசிரியர்கள் மறைந்த நிலையில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். தற்பொழுது தங்களுடன் படித்த மற்றும் ஆசிரியர்கள் மறைந்த நிலையில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பள்ளியில் எஸ்எஸ்எல்சி படித்து பின்பு பல்வேறு மேற்படிப்புகளை முடித்து பலர் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களிலும் வங்கி நிறுவனங்களிலும் தொழிலதிபராகவும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முன்னாள் மாணவர் சிவகாசியைச் சேர்ந்த இந்த பள்ளியில் படித்த வள்ளியப்பன் என்பவர் தான் படித்த பள்ளிக்கு சுமார் பத்து லட்சம் மதிப்பீட்டில் கூட்ட அரங்கு கட்டிடம் கட்டி கொடுத்துள்ளார். அவருக்கு இந்த நிகழ்வில் அனைவரும் பாராட்டு தெரிவித்தனர், நன்றி கூறினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.